Hi friends, welcome back to Ramya memories channel. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அம்மா வீட்டு vlog தாங்க. ஆமாம், லீவுக்கு ஊருக்கு போயிருந்தோம். அப்போ எடுத்த வீடியோ தாங்க இது. அங்கே ஒரு 4 நாள் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஒரு 2 நாள் போல் எடுத்த வீடியோ இது. அன்னைக்கு பசங்க காலையில் லேட்டாக தான் இப்போல்லாம் எந்திரிக்கிறது. அன்னைக்குமே லேட்டாக எந்திரிச்சு வந்தாங்க. ஒவ்வொருத்தலாக ப்ரஷ் பண்ணிவிட்டு டீ குடிக்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தேன். சாருக்கு அந்த வீடு ரொம்ப பிடிக்குங்க. அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க வீடு, பொழுதைக்கும் அங்கே தான் இருப்பார். அங்கே இப்போது அவர் ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அப்படியே டீலாம் குடிச்சிட்டு காலையிலே அம்மா சூடாக தோசை, அதுக்கு வந்து தக்காளி சட்னி அப்படியே ஆட்டூரில் ஆட்டி வச்சுருந்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்பாவும் குட்டி பையனும் கொஞ்சம் நேரம் வந்து இந்த சோகையை வச்சு தாயம் போடுறோன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு இப்படி ஐஸ் வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, சாரை விட்டுட்டு அப்பா கிட்ட விட்டுட்டு நம்ம மட்டும் போகலாம் ஒரு இடத்துக்கு அப்படின்னு சொல்லி தாங்க அன்னைக்கு பிளானு. அவர் ஆனால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட கிளம்பிட்டார். அப்படி எங்கே போகிறோம் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயலுக்குங்க. அம்மாவுங்க ஊரில் இந்த அடிக்கிற வெயிலில், அக்னி நட்சத்திர வெயிலில் எங்கள் ஊர் வயக்காடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதை விட பாருங்கள் இந்த தண்ணியை தெப்பக்குளம் மாட்டம் நிற்கிது பாருங்க. எங்கள் ஊருக்கு அம்மாயில் மீன் பிடிக்கிறதுக்காக தண்ணியெல்லாம் திறந்து விட்டுட்டாங்கங்க. வயக்காட்டில் அவ்வளோ தண்ணி, ஏதோ மழை பெஞ்சு வெள்ளம் போன மாதிரிக்கு தண்ணி கிடந்துச்சு அன்னைக்கு. பசங்களுக்கெல்லாம் ஒரே ஜாலிங்க. தண்ணிக்குள்ளே இறங்கி விளையாண்டு அவ்வளோ குசியாக இருந்தாங்க. நாங்களுமே வந்து போயிட்டோம். அப்படியே நடந்து அப்படியே கொக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 200 கொக்கு இருக்கும். அவ்வளோ கொக்கு, அந்த பூச்சி இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒன்று ஒன்றையும் பார்த்துட்டு அப்படியே பசங்க கூட செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க. அப்படியே வயலுக்கு போயாச்சு. இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி ஒரு ஜில்லுன்னு பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. எங்கள் ஊரே சூப்பராக இருந்துச்சு. வயலுக்கு போனது என்னமோ நம்ம கவி, நான், அம்மா, அக்கா பையன், பவிக்குட்டி, நாங்கள் எல்லோரும் போனோங்க. ஆனால் கவி வந்து கொஞ்சம் தூரத்துலேயே இல்லைம்மா நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா பொண்ணுங்க வந்தாங்க, அவங்க கூட ஓடிட்டாங்க. அப்புறம் நான், அம்மா, அக்கா பையன், நம்ம குட்டி பையன், இவங்க மட்டும், நாங்கள் 4 பேர் மட்டும்தாங்க வயலுக்கு போனோம். இப்போ பாருங்கள் ஒரு சம்பவம். இந்த மாடெல்லாம் பசங்க கிட்ட போனோன்னு ஒரே ஓட்டமாக ஓடிருச்சுங்க. இப்போ மாடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்குலங்க. இந்த வய தான் அப்பா அவங்களோட வய. அது போக இன்னொரு வயல் இருக்குது. இந்த வயலில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு சின்ன வேலை. இந்த விறகு தெரியுதுலங்க, இதை தான் கட்டிட்டு போக போகிறோம் வீட்டுக்கு. நாங்கள் சும்மா தான் வந்தோம் வயலுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு, வீட்டில் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு. அம்மா வந்து பக்கத்தில் ஒரு வயல் இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த வயலில் போய் மட்டை இருக்குது, அதை போய் நான் கட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு அம்மா போயிட்டாங்க.
நாங்கள் வந்து சரி ஒரு சின்னதாக ஒரு கட்டு மட்டும் கட்டிக்கிட்டு போகலாம், ரொம்பலாம் தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு தலையில் விறகெல்லாம் தூக்கி, அதனால் கொஞ்சமாக கட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு கட்டிக்கிட்டு இருந்தேங்க. நான் கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே அம்மாவும் வந்துட்டாங்க. எங்கள் அக்கா பையன் தான் வீடியோ எடுத்தான். வீடியோ எடுறான்னு சொன்னால், என்ன வீடியோ எடுறான்னு சொன்னால் மேலே இருக்க வானம் தான் அவனுக்கு பிடிச்சிருந்துச்சி போல். அவன் மேலே தாங்க எடுத்து வச்சுருந்தான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அம்மாவுமே தூக்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம குட்டி பையனுக்கு ஒரே தண்ணி தாகம் எடுத்துருச்சு போல், தூக்க முடியாமல் அந்த வாட்டர் பாட்டிலை தூக்கி சார் குடிச்சிக்கிட்டு இருந்தார். அப்படியே அம்மா வந்ததுக்கப்புறம் நாங்கள் அந்த விறகு கட்டிட்டு தூக்கிட்டு கிளம்பிட்டோங்க வீட்டுக்கு. நம்ம வயல்ல இருந்து வீடுக்கு ரொம்ப தூரம் தாங்க, கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளே கழுத்து வலிச்சிரும். அதனால் கொஞ்சம் மட்டும் போதும் அப்படின்ட்டாங்க அம்மா. அதனால் கொஞ்சமாக கட்டிட்டு தூக்கியாச்சு. பாருங்கள், வீடியோ எடுத்துக்க சொன்னால் எப்படி எடுத்திருக்கான்னு. ஏன்னா முன்னாடி வந்து ஜூம் பண்ணி எடுக்கிறான், நிற்க சொல்கிறான், நடக்க சொல்கிறான். அவனோட செம்ம காமெடியாக போச்சுங்க. தம்பி கூட ஒரு வாரம் இருந்தோம், நல்லா ஜாலியாக போச்சு. மிஸ் யூடா அபி. ஒரு வெயில் காலம், நம்ம இப்படி போய் வர்றோமே அப்படின்ற அந்த இதெல்லாம் தெரியலைங்க. நல்ல வயலில் தண்ணி நல்ல சிலு சிலுன்னு சூப்பராக இருந்துச்சு. இந்த டைம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் அம்மா கூட்டிகிட்டு போனாங்கன்னா கடுப்பாக இருக்கும். நல்லா போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஈவினிங் போல் அம்மாவோட ஸ்பெஷல் சீயம் செஞ்சுருந்தாங்க. எல்லோரும் கடலைப்பருப்பு அதை வச்சு செய்வாங்க, அம்மா தட்டைப்பயிறு வச்சு செய்வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே படம் பார்த்துக்கிட்டே வந்து நாங்கள் சீயம் சாப்பிட்டோங்க. அப்புறம் ஈவினிங் போல் அக்கா பையன், இப்போ குட்டி பசங்க, அப்புறம் அது வந்து பெரியப்பா பேத்திங்க, அக்கா பொண்ணுங்க, அவங்க எல்லோரும் லீவுக்கு வந்திருந்தாங்களா. இந்த ஒரு வாரமும் சரியான ஆட்டம். நம்ம பையன் கவியும் அபியும் அங்கே ஒரு மாதம் போய் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு வாரம் தான் போயிருந்தோம். பாருங்கள், என்ன ஒரு நேரத்துக்கு ஒரு விளையாட்டு. ஃபஸ்ட்டு நொண்டி தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் சபுத்திரி போட்டு ஆட்டையை மாற்றியாச்சு. இப்போ வந்து கல்லாமண்ணா விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கூட அவங்கள வேடிக்கை பார்க்குறது, அவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறது, இதுதாங்க என்னோடய வேலையாக இருந்துச்சு. பெரிய பசங்க தான் விளையாடுறாங்க. குட்டி பையனுக்கு என்ன வேலை? சாரும் ஆட்டையில் உண்டு உப்புக்கு சப்பானி நம்மளாம் விளையாடுவோம்ல, அதே மாதிரி அவரும் அப்படி தான் கண்ணாமூச்சி விளையாடுவாங்க. அப்புறம் கல்லாமண்ணா இப்படி ஒன்று ஒன்றா விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க குட்டீஸு. அம்மா வீட்டில் சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா இந்த கோழி அடைக்கிறது பெரிய டாஸ்க்குங்க. ஏன்னா இந்த சைடு வர அடுப்பில் நாங்கள் சமைச்சிட்ருப்போம், அந்த சைடு பெரியப்பா அவங்க சமைச்சிக்கிட்டு இருப்பாங்களா. யார் வீட்டு குழம்பு சட்டியும் தட்டிடாமல் அந்த கோழி அடைக்கணும். சின்ன பிள்ளையிலேருந்தே இது பெரிய டாஸ்க்கு. இப்போ அம்மாவும் அப்பாவும் வந்து அந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அம்மா வந்து தோசை தானே ஊற்றிக்கிடலாம் அப்படின்னு இருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் விளையாட உட்காந்தாச்சுங்க. குலுக்கு சீட்டு, இந்த ராஜா ராணி இதெல்லாம் போட்டு பசங்க வந்து விளையாண்டே ஆகணும், இன்றைக்கி வந்தே ஆறீங்க அப்படின்ட்டாங்க. சரி உங்கள் ஆசையை ஏன் கெடுப்பானே வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா ஜாலியாக விளையாண்டோங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி பசங்க கூட வயலுக்கு போனது, அப்புறம் குலுக்கு சீட்டு விளையாண்டது, இதெல்லாம் மனசுக்கு அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு.
அப்பப்போ நம்மளுமே ரிலாக்ஸாக இருக்கணும். குழந்தைங்களோட சேர்ந்து இருக்கும்போது நம்மளோட மனசு வந்து அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. நான் ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணேங்க. இன்றைக்கி இந்த திருடன் போலீஸ் அதெல்லாம் வச்சு விளையாடும்லங்க, அதான் விளையாண்டோம். இதோட ஜூட் விளையாடும்ல, அது செம்மையாக போகும். பசங்களாம் சின்ன பசங்களாக இருக்கவும் இதுவே ஓகே அப்படின்னு சொல்லி விளையாண்டோம். இப்போ எதுக்காக சிரிப்புனா, எங்கள் அக்கா பையன் பாருங்கள், மாற்றி மாற்றி திருடன் போலீஸ் எடுப்பான். ஒன்று எனக்கு திருடன் விழுகும், இல்லைன்னா அவனுக்கு திருடன் விழுகும், இல்லைன்னா அவனுக்கு அந்த போலீஸ் விழுகும். எங்கள் ரெண்டு பேருக்குமே மாற்றி மாற்றி போகுங்க. ரெண்டு பேரும் இந்த 0வும் 100ம் தான் மாற்றி மாற்றி வாங்கிக்கிட்டு இருந்தோம். அதை சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோங்க. இது மறுநாள் பகல்லங்க. பசங்கள்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து வேலைன்னே பெருசாக கிடையாதுங்க. இந்த தடவை அம்மா அவங்க கூட போய் அம்மா என்னை இருக்க வச்சு நீ ஒரு வேலையும் பார்க்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் சாப்பிட தூங்க சின்ன சின்ன வேலைகள், பாத்திரம் கழுவி கொடுக்கறது, துணி துவைக்கி கொடுக்கறது, இந்த மாதிரி மட்டும்தாங்க பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் மதியம் போல் ஃப்ரீ டைம் இருந்துச்சு. அம்மா வந்து இன்னைக்கு இந்த வேலையில் இறங்கிட்டாங்க, அம்மாவும் அப்பாவும். நேற்று முத நாள் கட்டிட்டு வந்தோம்லங்க மட்டை, அதெல்லாம் இன்றைக்கி வந்து படலை வந்து அடிச்சிடலாம், அப்புறம் வந்து கிடந்துச்சுன்னா அது வந்து இதாகி போயிடும், இன்றைக்கி அடிச்சிடலான்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாவை பகலையில் இப்படிலாம் பார்க்குறது வந்து பெரிய விஷயங்க. அப்பாவுக்கு வந்து கால் வலினால வீட்டில் தான் இருக்கிறாங்க. அப்பா வந்து செம்மறி ஆடு வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்கங்க. இப்போ எங்ககிட்ட செம்மறி ஆடு கிடையாது. இப்போ நான் பறிக்கிறது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா குண்டு முத்துன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ உள்ள குட்டீஸ் எல்லாம் இதை பிள்ளையார் கண்ணுன்னு சொல்கிறாங்கங்க. இந்த ரெட் கலரும் பிளாக் கலரும் கலந்த மாதிரி இருக்கும்லங்க, அந்த செடி தான். இதெல்லாம் நான் சின்ன வயசில் நேரில் பார்த்ததே இல்லைங்க. ஆனால் இப்போ எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரத்தில் அப்படியே படர்ந்து போய் கிடக்குது. அதில் நிறைய இந்த குண்டு முத்து வந்து காய்ச்சிருந்துச்சு. பசங்க நான் போய் பறிச்சோடனே எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்த எல்லாரும் ஓடியாந்துட்டாங்க. அதை பார்த்து அதை பொறக்கி என் பையன்லாம் மீன் தொட்டி மாதிரிக்க அதை ஒரு டப்பாக்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றி இது வளர வைக்கிறோன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அதை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கங்க. அதை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரே குசி, ஒரே இதில் நிறைய இருந்துச்சா, எனக்கு இத்தனை உனக்கு இத்தனைன்னு சொல்லிட்டு பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா கிட்ட இதை வச்சு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டப்ப, சித்தி பிள்ளையார் செஞ்சு அதுக்கு கண்ணா இதை வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மட்டையை எதுக்காக படலாக செஞ்சோம், இதை என்ன செய்ய போகிறோங்கிறத அடுத்து பார்க்கலாம். இந்த மட்டை வந்து இந்த கொட்டத்தில் சுற்றி கட்டியிருந்தவங்க முன்னாடி, அது வந்து இப்போ ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. இதுக்குள்ளே வந்து நாய் அப்புறம் ஆட்டுக்குட்டி இதெல்லாம் பூந்து வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்துட்டு புதுசாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம வந்து புதுசாக படல் செஞ்சு ரெடி பண்ணோம். பசங்களுமே அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நானும் ஹெல்ப் பண்ணேன். வீடியோவும் அப்பப்போ எடுத்துகிட்டு இருந்தேங்க. அப்பா அந்த சைடு நின்னாங்க, அம்மா இந்த சைடு நின்று கம்பிலாம் கொடுத்து கொடுத்து அப்படியே கட்டினாங்க. கட்டி முடித்ததுக்கப்புறம் பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்து கட்டி முடிச்சாச்சு. இவ்வளோ பாதுகாப்பு எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, அப்படியே இந்த சைடு பார்க்கலாமா?
இந்த சைடு வந்து குடில், அப்பா முன்னாடி வச்சுருந்த ஆட்டுக்குட்டி அடிக்கிறக்காக வச்சுருந்த குடில். அப்புறம் இப்போ மாடு வச்சுருக்காங்க அப்பா அவங்க, அதுக்கு வைக்கோல் கொண்டாந்து இங்கே உள்ளே வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து சாப்பிட்ருங்க. கொட்டம்லாம் நல்லா சேஃப்டி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம ஊருக்கு கிளம்புறோங்க. ஆமாம், செவ்வாய்க்கிழமை காலையில் ஊருக்கு கிளம்பியாச்சு. அக்கா வீட்டுக்கு தான் போகிறோம். அதனால் முருங்கைக்காய் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலான்னு எடுத்துகிட்டு போனோம். பையங்களாம் ஜாலியாக இருந்தாங்க. நல்ல நாள் போனதே தெரியலை. இப்படி தாங்க எங்களுக்கு லீவு போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை விட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய். Thanks for.